பரமுடி தீ விபத்தில் என் உயிர்கள் பலியானா விமானத்தை அழைப்புகள் இளையத்தை அழைப்புகள் வீட்டில் பாருங்களா எங்கள் விமானத்தை யாரும் கழித்து மாறும் கல்வி தெரியாதுன்னு சொல்லுங்கள் அப்புறம் என்ற பழைய விஷயங்கள் இன்று யாரு தெளிவாக நூறு தமிழ்நாடு முதலமைச்சரையத்தில் ஒரே ஒரு வேண்டுகோளை முன் வைக்கிறேன் இந்த கூட்டத்தின் சார்பாக தொடர்ச்சியாக ஜனநாயக ரீதியாக இயங்குகிறோம் சட்ட மன்றங்களில் சட்டமன்றங்களில் தீர்மானங்களை நிறைவேற்றி ஒன்றியசுக்கு அழைப்பு வைக்கிறோம் சட்ட மசோதாக்களை நிறைவேற்றி ஆளுக்கு அனுப்பி வைக்கிறோம் பிஞ்சுக்கும் கவலை கொள்ளாமல் நம்மை ஒரு தூசி என்ற கருதுகிற பாரதிய ஜனதாவின் ஒன்றிய அரசுக்கு சரியான சவுக்கடியை குடிக்க வேண்டும் என்று சொன்னார் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களே ஒரு சரியான நேரம் இதை சரியான களமாக மாற்றுங்கள் இந்தியாவிற்கே களமாக மாற்றுங்கள் ஒருபோதும் எங்கள் தமிழக அரசு தமிழ்நாட்டில் இயங்கக்கூடிய ஒன்றிய அரசு அலுவலகங்களுக்கு நாங்கள் ஒத்துழைப்பு முதல் கட்டமாக எனக்கு பிடித்த தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து சுங்கச்சாவடிகளிலும் உங்கள் தலைமையிலான திமுக தொண்டர்களும் பொதுமக்களும் இயக்கத்தை அறியுங்கள் வைக்கோ ஐயா பெரியவர் பேராசிரியர் இங்க இருக்கக்கூடிய அந்த சண்முகம் முத்தரசன் ஜவஹர்லால் சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் சமர் தமிழ் வம்சாவி இன்னும் வர இருக்கின்ற விடுதலை கட்சிகளின் தலைவர் அண்ணன் திருமா உள்ளிட்ட அத்தனை கட்சி தலைவரும் முதல்ல வரிகுடா இயக்கத்தை தொடங்குவோம் எங்க எனக்கு பிடித்த சுங்க சாவடியில் சுங்கம் தர மறுப்போம் இரண்டாவது ஜிஎஸ்டி கொடுக்கிறதுக்கு ஒத்துழைப்பு தர மாட்டோம் நீங்கள் எனக்கு முன்னால் பேசியவர் குறிப்பிட்டது போல் இங்கே மாண்புமிகு நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பு சோதரர் அன்பில் மகேஷ் அவர்கள் இந்த போராட்டம் என்பதை விளக்கமாக அவர்களை கருத்து வைக்கிறார் அவர் எடுத்து வைக்கிற அவர் இருக்கிற சார்ந்திருக்கிற ஒன்றிய அரசுடைய சிபிஎஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பள்ளிகளுக்கு தமிழ்நாடு அரசு எந்த விதத்திலும் உறுதுணையாக இருக்காது அறிவிங்க அஞ்சு ஸ்டேட்டுக்கு மின்சார உற்பத்தி செய்கிற என்னுடைய தொகுதியினுடைய பகுதியில் இருக்கிற நிலங்களை கையகப்படுத்தி அதற்கு விவசாயிகளை வயிற்று அடித்து என்எல்சி இல்ல அதற்கு நிலையெடுப்புக்கு போடப்பட்ட அதிகாரிகளை அனைவரையும் திரும்ப அதான் நீ துறைமுகத்திற்கு துணை நீக்க மாட்டோம்னு சொல்லுங்க பரந்தூருக்கு பாட்டாவுக்கு நிலத்தை கையகப்படுத்த தமிழ்நாடு காவல்துறையும் தமிழ்நாடு அரசுமங்களுக்கு உங்களுக்கு ஒத்துழைக்க மறுக்கும் அறிவிங்க உங்கள் காலடியில் மோடி மண்டி இடுகிறானா இல்லையா என்பதை நான் பார்க்கிறேன் இதை செய்யுங்க முதலமைச்சர் அவர்கள் ஒரு முறை செய்யுங்க தமிழ் மான உணர்ச்சியில இன உணர்ச்சியில சுயமரியாதையில அந்த தன்மானத்துல அவன் கைய வச்சுக்கிட்டே இருக்கிறான் நாம மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஜனநாயக அரசு என்பதற்காக நீங்கள் எவ்வளவோ பதிந்து போகின்றீர்கள் எவ்வளவு தீர்மானங்களை நிறைவேற்றி அனுப்புகிறீர்கள் ஒண்ணுக்கு மரியாதை கிடையாது எல்லா தூக்கி குப்பை நம்முடைய இந்திய நாட்டுடைய நாடாளுமன்றத்தில் நீங்க வேலைக்கு பின்னால் இருக்கிற தொடங்கி அருமை சகோதரி கனிமொழியிலிருந்து ராசாவிலிருந்து ஒவ்வொரு நாடாளுமன்ற குறிப்பிடம் அண்ணன் டி ஆர் இருந்து அத்தனை பேரும் இந்த நாட்டுக்கு செய்கின்ற மோடி அரசின் பல்வேறு கும்பலின் அரியாதை அக்கிரமங்களை கிழித்து

நான் அதிகமா பேசுறதா தளபதி சட்டமன்றத்தில் அழைச்சி வேலை பேசும் கேட்பார் அதனால ஆத்தம் பொங்குது கோபம் வருது நாளையே என்எல்சி வச்சுக்கிற கச்சேரி வச்சுக்கிறேன் தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் இருக்கிற அமைச்சர் பெருமக்களுக்கும் நான் டி ஆர் பால போன்ற மாநில சுயாட்சி உரிமைகளுக்காக நாடாளுமன்றத்தில் சிம்பக்குரல் எழுப்புகிற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் வேலையில வீட்டில் இருக்கிற சட்டப்பேரவை உறுப்பினர்களுக்கு ஒரு அன்பான

இந்த காசியில நடத்துறான் அங்க இந்த மக்கள் மானம் கட்டு போன தமிழன் தொடர்ந்து ஏறி போறான் செருப்பால் அடிக்கிற அந்த ட்ரெயின் டிவி தொலைக்காட்சியில காட்டுச்சுல கிளாச உடைச்சி உனக்கு என்னடா தமிழர் சேர்ல உட்காந்து சேர்லன்றான் இவன் சொல்றான் நான் ரிசர்வ் பண்ணி நான் முன்பதிவு பண்ணுவேன் அட முண்டா நான் இந்தி காரணம் இறங்குற தமிழ் நாயேன்னு இந்தியை திட்டி இழுத்து போறேன் போறான ஐயா தேக்க நாய் இருக்க ஒன்றிய அரசுக்கு அஸ்ஸாம் போன குழந்தை அவங்க உருவாக்குறான் ஒரிசா போன குழந்தை அவங்க உருவாக்குறான்

அந்த வேலை வாய்ப்பு உறுதி செய்கின்ற திருத்த சட்டம் தமிழ் படிச்சிருக்கணும் தமிழ் எழுதி படிக்கணும் தமிழ் பேசணும் இது எல்லாம் தெரிஞ்சு நாற்பது வைப்பும் தமிழ் எடுத்தாதான் தமிழின தலைவருடைய வாரிசு ஆட்சியிலே வேலை கிடைக்கும் என்ற வரலாற்று சிறப்புமிக்க சட்டத்தை நிறைவேற்றுவது திமுக ஆட்சி என்ன நிறைய பத்திரிக்கையாங்க நீங்க திமுக கடுமையா எதிர்க்கிறீங்க என்று ஒரு தோழமையோடு இங்க தான் சுட்டி காட்டினாதான் இந்த சட்டம் நமக்கு கிடைக்கும் அங்க இருக்கிற சென் பதினாறு கும்பல்கள் நீ இந்திய தாண்டா எதிர்ப்ப நான் இந்தி கொண்டு வந்து இறக்குறேன்னு ஒரு நாளைக்கு பத்தாயிரம் பேர் சென்ட்ரல கொண்டாந்து இறக்குறான அவனை எதிர்த்து கேட்பு இருக்கு என்னை போன்றவர்கள் சட்டமன்றத்தில் பணியாற்றுகின்ற போது நம்முடைய அமைச்சர் மாசு போன்ற அண்ணன் பாபு போன்ற அமைச்சர் பெருமக்கள் அதற்குரிய பதிலை சொல்லி விடையை தேடி இந்த மண்ணையும் இந்த மக்களையும் காப்பாற்ற முடியும் ஆனால் இது சரியான தருணம் மாநில உரிமைகளுக்கும் சுயாட்சி கேட்ட திராவிட முன்னேற்ற கழகம் முன்னெடுங்கள் முன்னெடுங்கள் வாய்ப்புக்கு நன்றி வணக்கம்